ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா Solar System பற்றி தான் பார்க்க போகிறோம். சோலார் சிஸ்டம்னா தமிழில் சூரிய குடும்பம்னு சொல்லுவாங்க. இது வேற ஒன்றும் இல்லை, சூரிய குடும்பம்னா ஒரு நட்சத்திரமும் 8 கிரகங்களும் 5 அதிகாரப்பூர்வமாக பெயரிடப்பட்ட குள்ள கிரகங்கள், அப்புறம் நூற்றுக்கணக்கான நிலவுகள், ஆயிரக்கணக்கான வால்மீன்கள், அது மட்டும் இல்லாமல் 1 மில்லியனுக்கும் அதிகமான சிறிய கோள்கள் எல்லாமே இருக்குது. இந்த சூரிய குடும்பம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பால் வீதி, அதாவது மில்கி வேல அமைஞ்சிருக்குது. சூரிய குடும்பத்தில் உள்ள ஒரு அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா சூரியனும் அதை சுற்றின பொருட்களின் ஒரு ஈர்ப்பு விசையினால் பிணைக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த சூரிய குடும்பம். இது வந்து சுமார் 4.6 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மூலக்கூறு மேகத்தின் அடர்த்தியான பகுதி வந்து சரிந்து அது சூரியன் மற்றும் ஒரு புரோட்டோ பிளானட்டரி டிஸ்கை வந்து உருவாக்கியிருக்கு. சூரியன் ஒரு பொதுவான நட்சத்திரம். இது வந்து ஹைட்ரஜனை அதனுடைய மையத்தில் ஹீலியமாக இணைச்சிட்டு அதை வந்து வெளிப்புற ஒளிக்கோளத்திலிருந்து இதனுடைய ஆற்றலை வெளியிடுறது மூலமாக சமநிலையை பராமரிச்சுட்டு வருது. வானியலாளர்கள் வந்து இதை என்ன சொல்கிறாங்கன்னா ஜி வகை முக்கிய வரிசை நட்சத்திரமாக வகைப்படுத்தியிருக்காங்க. சூரியனை சுற்றி மிகப்பெரிய பொருட்கள் இருக்குது. அது என்னெல்லாம்னு பார்த்துடலாமா? வேற ஒன்றும் இல்லை, 8 கிரகங்கள் தான் இருக்குது. அது வரிசையாக சொல்லப்போனால் நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். மெர்க்குரி, அதை வந்து புதன்னு சொல்லுவாங்க. வீனஸ், எர்த், அது நம்மளோட பூமி. அடுத்தது Mars, Jupiter, Saturn, Uranus, Neptune. இதுதான் அந்த 8 கிரகங்கள். இப்போ நம்ம 8 கிரகங்கள் பார்த்தோம், அப்படி தானே? இந்த 8 கிரகங்கள்லையும் 3 பிரிவாக வந்து பிரிச்சிருக்காங்க. அது எப்படின்னா டெரஸ்ட்ரியல் பிளானட்ஸ், அதாவது நிலப்பரப்பு கிரகங்கள்னு ஒரு 4 கிரகங்களை பிரிச்சிருக்காங்க. அடுத்தது கேஸ் ஜியன்ஸ், அதாவது வாயு கிரகங்கள் வந்து 2 இது பிரிச்சிருக்காங்க, 2 கிரகங்களை பிரிச்சிருக்காங்க. அப்புறம் ஐஸ் ஜியன்ஸ், அதாவது பனி கிரகங்கள், அது வந்து 2 இருக்குது. அப்போது இந்த மாதிரி 3 வகைப்படுத்தி சொல்ல முடியும். இப்போது நம்ம டெரஸ்ட்ரியல் பிளானட்ஸ்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நிலப்பரப்பு கிரகங்கள். இது எதெல்லாம்னு பார்த்துடலாம். இது புதன், அதாவது மெர்க்குரி, அப்புறம் வீனஸ், அதுக்கப்புறம் வந்து பூமி, வீனஸை வந்து வெள்ளின்னு சொல்லுவாங்க, பூமி எர்த்து, அப்புறம் மார்ஸ் செவ்வாய். இந்த நாலுமே டெரஸ்ட்ரியல் பிளானட்ஸ். அடுத்தது பார்த்திங்கன்னா வாயு கிரகங்கள். வாயு வந்து வியாழனும் சனியும், அதாவது வியாழன் வந்து ஜூபிட்டரும் சாட்டன் வந்து சனி. அப்போ இந்த ரெண்டுமே வந்து வாயு கிரகங்கள். அதுக்கப்புறமா இனி ஐஸ் ஜென்ஸ் பனி பிளானட்ஸ் வந்து எது பார்த்தீங்கன்னா யுரேனஸும் நெப்டியூனும். யுரேனஸ் வந்து தமிழ்லையும் யுரேனஸ் தான், நெப்டியூன் வந்து நெப்டியூன் தான் தமிழ்லையும். அப்போது இந்த மாதிரி 3 வகைப்படுத்தி இந்த கிரகங்களை வந்து சொல்லலாம். இப்போது உங்களுக்கு வந்து இந்த கிரகங்களை பற்றி இன்னொரு விஷயம் வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு நேரமே தெரிஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சூரிய குடும்பத்தில் குறைஞ்சது 9 குள்ள கிரகங்கள் இருக்கிறதா வானியலாளர்கள் மத்தியில் ஒரு வலுவான கருத்து இருக்குது. அது என்னென்னு பார்த்துடலாம். சிறு கோள்கள், வால் நட்சத்திரங்கள், சென்டார்ஸ், விண்கற்கள், அது மட்டும் இல்லாமல் கிரகங்களுக்கு இடையேயான தூசி மேகங்கள், அப்புறம் நிறைய Solar System பாடிஸ் எல்லாமே வந்து இதில் அடங்கி இருக்குது. அடுத்ததாக மார்ஸுக்கும் ஜூபிட்டருக்கும் இடையில உள்ள சுற்றுப்பாதையில் சூரிய குடும்பத்தில் உள்ள பெரும்பாலான சிறு கோள்கள் வந்து சூரியனை சுற்றி வந்துட்டு இருக்குதாம். இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஆஸ்ட்ராய்டு பெல்ட்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த ஆஸ்ட்ராய்டு பெல்ட்டுன்னு சொல்கிறது வந்து ரொம்ப நீளமான சுற்றுப்பாதை கிடையாது. அந்த பெல்ட்டில் 1 கிலோமீட்டர் விட்டம் கொண்ட 1.1 முதல் 1.9 மில்லியன் சிறு கோள்கள் மற்றும் மில்லியன் கணக்கான சிறு கோள்கள் வந்து இருக்கிறதா மதிப்பிட்டிருக்காங்க. இனி ஒவ்வொரு கிரகங்களை பற்றி ரொம்பவே ஆச்சரியமான விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் தான் இனி நம்ம ஒவ்வொரு கிரகத்தை பற்றியும் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம மெர்க்குரி புதன் பற்றி பார்த்துடலாம். இது வந்து ரொம்பவே சின்ன கிரகம்னு சொல்லலாம். சூரிய குடும்பத்தில் ரொம்பவே சின்ன கிரகம்னா அது வந்து இந்த மெர்க்குரி தான். இது சூரியனுக்கு ரொம்பவே பக்கத்தில் இருக்குது. ஆனால் நம்ம moon வந்து பூமியிலிருந்து பார்க்குறோம் இல்லையா, அதை விட கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இருக்குமா. இது வந்து கரடு முரடான மேற்பரப்பை கொண்டதாக இருக்குது. இங்கே யாருமே சுவாசிக்க முடியாது. இதுக்கு வந்து தனியாக நிலவு கிடையாது. அப்புறம் வேகமான கிரகமும் கூட. இது வந்து வாழ்கிறதுக்கு ரொம்பவே கடினமான ஒரு கிரகம்னு சொல்லலாம். இதனுடைய வெப்பநிலை பார்த்தீங்கன்னா பகலில் வந்து மேற்பரப்பில் வெப்பநிலை வந்து 800 டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் போகுமா. கிரகத்தில் இந்த வெப்பத்தை வந்து தக்க வைக்கிறதுக்கு வளிமண்டலம் இல்லாததுனால இந்த மேற்பரப்பில் இரவு நேர வெப்பநிலை வந்து -290 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு வர குறையுமா. பூமியில் வந்து இதனுடைய அறை வெப்பநிலை, அதாவது ரூம் டெம்பரேச்சரில் வந்து திரவமாக இருக்கும், நம்ம பார்த்துருப்போம் அப்படி தானே. இது வந்து ஒரு பாதரசம் மாதிரி இருக்கும், திரவ பாதரசம். இது பார்த்தீங்கன்னா இந்த தாமரை இலையில் வந்து தண்ணி எப்படி ஒட்டாமல் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ரொம்பவே கடினமானது. ஒரு 2 டீஸ்பூன் பாதரசம் வந்து 1 பவுண்டு எடை வந்து இருக்குமா. இதில் இன்னொரு விஷயம் கூட சொல்கிறாங்க. ரோமானியர்கள் வந்து வானத்தில் 7 பிரகாசமான பொருட்களை தெரிஞ்சு வச்சுருந்தாங்களாம். சூரியனும் சந்திரனும், அது மட்டும் இல்லாமல் 5 பிரகாசமான கிரகங்களும் இவங்களோட முக்கியமான கடவுள்களின் பெயரை வந்து பெற்றிருந்தாங்களாம். இந்த புதன் வந்து சூரியனை சுற்றி வர்றது ரொம்பவே வேகமாக இருக்கும். ரோமானியர்களின் தூதர் கடவுளான மெர்க்குரியுடைய நினைவாக தான் இந்த மெர்க்குரின்னு பெயரிடப்பட்டதாகவும் ஒரு கருத்து இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்க போகிற கோள் என்னன்னா வீனஸ் பிளானட். இந்த கிரகம் வந்து இரண்டாவது கிரகமாக இருக்குது. பூமியோட ரொம்ப பக்கத்தில் இருக்குது. சூரியனும் சந்திரனும் கொடுக்குற அந்த பிரகாசத்துக்கு பிறகு வானத்தில் மூன்றாவது பிரகாசமான ஒரு பொருள்னு பார்த்தீங்கன்னா இந்த வீனஸ் தான். வீனஸ் வந்து பெரும்பாலான கிரகங்கள்ல இருந்து எதிர் திசையில் மெதுவாக வந்து சுழலுது. இந்த வீனஸ் கிரகத்துக்கும் ரோமானியர்கள் தான் பெயர் வச்சதா சொல்லப்படுது. இது வந்து அவங்க எதுக்காக இந்த பெயர் வச்சாங்கன்னா, இரவு வானத்தில் ரொம்பவே பிரகாசமாக இருக்குமா இந்த வீனஸ். இது வந்து காதல் மற்றும் அழகுக்கான ரோமானிய தெய்வத்தின் பெயர்னால பெயரிடப்பட்டிருக்குது. இந்த வீனஸோடைய நிறம் எப்படி இருக்குமான்னா வெள்ளை முத்து மற்றும் மஞ்சள் நிறத்துடன் கூடிய ஒரு லேசான ஒரு நிறத்தில் இருக்குமா. வீனஸுடைய வளிமண்டலம் வந்து முக்கியமாக கார்பன் டை ஆக்சைடு உள்ளதாக இருக்கும். மேகங்கள் வந்து பெரும்பாலுமே சல்ஃபியூரிக் அமிலமாக இருக்கிறதுனால இது வந்து வெள்ளையாக தோன்றுதான். இதனுடைய பிரதிபலிப்பும் இந்த மாதிரி வெள்ளை நிறத்தில் தான் இருக்குமா. இதை வந்து தொலைநோக்கி இல்லைன்னா தொலைநோக்கியை பயன்படுத்தாமலே வந்து வானத்தில் தெரியக்கூடிய கிரகங்களில் ஒன்றாக இருக்குது. இது வந்து வானத்தில் ரொம்பவே பிரகாசமாக கவனிக்கத்தக்கதாகவும் இருக்கிறதுனால மனிதர்கள் வந்து எல்லாருமே சேர்ந்து இதை பார்த்து கண்டுபிடிச்சிருக்கலாம்னு சொல்கிறாங்க. வீனஸுடைய சராசரி மேற்பரப்பு வெப்பநிலை பார்த்தீங்கன்னா 870 டிகிரி ஃபாரன்ஹீட்டாக இருக்குமா. இல்லைன்னா இது சுமார் 465 டிகிரி செல்சியஸ்னு சொல்கிறதுல எந்த ஒரு ஆச்சரியமும் கிடையாது. ஏன்னா வீனஸ் வந்து உண்மையாகவே சூடாக இருக்கும். ஏன்னா சூரியனும் இதுக்கு ரொம்பவே பக்கத்தில் தான் இருக்குது. ரொம்ப பசுமையான ஒரு பிளானட்னு நம்ம இதை சொல்ல முடியாது. அடுத்த பிளானட் பார்த்திங்கன்னா எர்த்து. ஆமாம், பூமி. இது வந்து நம்மளோட சொந்த கிரகம். இது மற்ற கிரகத்தை போல இல்லை, சூரியன்லேருந்து மூன்றாவது கிரகமாக இருக்குது. பூமி மட்டும்தான் பிரபஞ்சத்தில் உயிர்கள் வாழ்வதற்காக உள்ளதுன்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்தியிருக்காங்க. 3959 மைல்கள் ஆரம் கொண்ட இந்த பூமி நமது சூரிய குடும்பத்தில் ஐந்தாவது பெரிய கிரகமாக இருக்குது. இதனுடைய மேற்பரப்பில் திரவ நீர் இருப்பது உறுதியாக அறியப்பட்ட ஒரே கிரகம் பூமி தான். நம்மளுடைய சொந்த கிரகமான பூமி வந்து பாறைகள், பள்ளத்தாக்குகள், சமவெளிகள் எல்லாமே நிரம்பின ஒரு கிரகமாக இருக்குது. பூமி வந்து ஒரு கடல் கிரகம்னு இருக்கிறதுனால இதனுடைய மேற்பரப்பில் 70% நீர் வந்து ஆக்கிரமிச்சு இருக்குது. பூமியின் பெரிய சுழற்சி அமைப்பு பார்த்திங்கன்னா நீர் சுழற்சி, கார்பன் சுழற்சி, அது மட்டும் இல்லாமல் ஊட்டச்சத்துகள் வாழ்க்கைக்கு தேவையானதை நிரப்புது. அது மட்டும் இல்லாமல் காலநிலை அமைப்பை வந்து ஒழுங்குபடுத்துறதுக்கு உதவி செய்யுது. இது வந்து ஒரு மாறும் கிரகம். கண்டங்கள், வளிமண்டலம், பெருங்கடல்கள், பனி, இது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை எப்போவுமே வந்து மாறிக்கிட்டே இருக்குது. இந்த பூமியோடைய சுழற்சி எப்படி இருக்கும்னா சூரியனை சுற்றி சுழன்றுட்டே இருக்கும். சூரியனை சுற்றி உள்ள பூமியுடைய பாதை வந்து அதனுடைய சுற்றுப்பாதைன்னு அழைக்கிறோம். அதாவது ஆர்பிட் அப்படின்னு சொல்கிறோம். பூமி சூரியனை முழுசாக சுற்றி வாரதுக்கு ஒரு வருடம் இல்லைன்னா 365.25 நாட்கள் ஆகுது. பூமி சூரியனை சுற்றி வர்றதுனால சந்திரன் வந்து பூமியை சுற்றி வருது.
நாம் பல வழிகளில் இந்த பூமியை தான் வாழ்கிறதுக்காக நம்பி இருக்கிறோம். இதனுடைய வளங்கள் வந்து நமக்கு உணவளிக்கிற கூடியதாக இருக்குது. நமது வாழ்க்கை முறையும் அதுக்கு தேவையான பொருட்களை வந்து பூமி வழங்குது. பூமியோட அமைப்பில் வந்து ஏற்படுற சிறிய மாற்றங்கள் கூட மனித சமூகங்கள் மற்றும் நாகரிகத்தினுடைய போக்கில் ரொம்பவே தாக்கத்தை வந்து ஏற்படுத்தி இருக்குது. பூமியுடைய பொக்கிஷம்னு பார்த்தீங்கன்னா காடுகள். இந்த காடுகள் வந்து ஒரு இயற்கை பொக்கிஷம்ல ஒன்றுன்னு நம்ம சொல்லலாம். இது காடுகளை வந்து நம்ம பாதுகாக்கும் போது தான் உயிரினங்களுடைய உயிர் வாழ்விற்கு ஒரு பாதுகாப்பாக அமையுது. இந்த பூமிக்கு ஒவ்வொரு மொழியிலையும் ஒவ்வொரு பெயர்கள் இருக்குது. கிரேக்க மொழியில் பார்த்தீங்கன்னா கயான்னு சொல்லுவாங்க. இது வந்து கயான்னா பூமின்னு பேர். அதே மாதிரி சமேரியன் மொழியில் வந்து கி இல்லைன்னா ஜீன்னு சொல்லுவாங்க. எகிப்த மொழியில் வந்து கெஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய மொழிகளில் இருக்குது. ஆங்கிலோஃபோன் நாடுகளில் வந்து டியரா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா மாண்டே ஆர் எர்டே இந்த மாதிரி கூட அழைக்கப்படுது. அடுத்தது நம்ம பார்க்க போகிற பிளானட் எதுனா மார்ஸ், செவ்வாய். இந்த செவ்வாய் கிரகம் பார்த்திங்கன்னா சூரியன்ல இருந்து நான்காவதாக இருக்கிற ஒரு கிரகம். இது வந்து மெல்லிய வளிமண்டலத்துக்கு கூட கூடின தூசி நிறைந்த குளிர்ந்த ஒரு பாலைவன உலகம்தான் இந்த செவ்வாய். இது வந்து ஒரு நிலப்பரப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகத்தில் பார்த்திங்கன்னா துருவ பனிக்கட்டிகள், அழிந்து போன எரிமலைகள், பள்ளத்தாக்குகள் எல்லாம் இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகம் வந்து பருவங்கள் மாறுற ஒரு கிரகமாக இருக்குதாம். இந்த பருவங்கள்னால் கிளைமேட் சேஞ்ச், நம்ம பூமியில் நடக்கிற மாதிரி கிளைமேட் சேஞ்சஸ் எல்லாமே நடக்குதாம். இந்த கிரகம் வந்து சூரியன்ல இருந்து ரொம்பவே தூரத்தில் இருக்கிறதுனால பூமியை விட ரொம்பவே சின்ன கிரகம் இது. அது மட்டும் இல்லை, நமக்கு தெரிஞ்சது வரை இங்கே வாழ்க்கை வாழக்கூடியதாக தெரியலை. கடந்த காலத்தில் வாழக்கூடிய கிரகமாக இருந்ததுன்னு உள்ளது நமக்கு இப்போ தெரிஞ்சாலுமே இந்த செவ்வாய் கிரகத்தில் உண்மையிலேயே உயிர்கள் இருந்ததான்னு உள்ளது வந்து ஒரு விடை தெரியாத ஒரு கேள்வியாக தான் இருக்குது.
இந்த செவ்வாய் கிரகத்தில் சிறிய செங்குத்தான மற்றும் கடினமான எரிமலை குழம்பு பூசப்பட்ட மகத்தான சமவெளிகள் வந்து பல வகையான எரிமலை நிலப்பரப்புகளும் இருக்குதாம். இதில் வந்து சிறிய வெடிப்புகள் வந்து இன்னும் அந்த கிரகத்தில் ஏற்படலாம்னு சொல்கிறாங்க. செவ்வாய் கிரகத்தில் 95.9% கார்பன் டை ஆக்சைடு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 2.7% நைட்ரஜனால் ஆன மெல்லிய வளிமண்டலமும் இருக்குது. இந்த வளிமண்டலம் வந்து ரொம்பவே மெல்லிசாக இருக்கிறதுனால சூரியனுடைய வெப்பத்தை வந்து பிடிக்கிற அளவுக்கு தடிமனாக இல்லை. அதனால தான் இது வந்து குளிராக இருக்குது. குளிர்காலத்தில் -100 டிகிரி முதல் கோடையில் வந்து 20 டிகிரி வரை இருக்குமா. இந்த செவ்வாயில் ரொம்பவே பலவீனமான ஈர்ப்பு சக்தியை கொண்டிருக்குது. செவ்வாய் கிரகம் வந்து ஈர்ப்பு சக்தி பார்த்திங்கன்னா பூமியை விட 37% குறைவாக இருக்குது. செவ்வாய் கிரகத்துடைய நிறம் வந்து சிவப்பு. இது வந்து இரத்தத்தினுடைய நினைவை ஊட்டுறதுனால பண்டைய ரோமானியர்கள் வந்து இதுக்கு வந்து போர்க்கடவுளுக்கு செவ்வாய்ன்னு பேரிட்டிருந்தாங்க. மற்ற நாகரிகங்களும் இந்த பண்பிற்காக இந்த கிரகத்துக்கு செவ்வாய்ன்னு பேர் வச்சுருக்காங்க. எகிப்தியர்கள் வந்து இதை ஹெர்தேஷர் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்களாம். இதுக்கு மீனிங் என்னன்னா சிவப்புன்னு அர்த்தமா. மார்ஸ் பற்றி பார்த்தாச்சு. இனி ஜூபிட்டர் பிளானட் பற்றி பார்த்துடலாம். ஜூபிட்டரை வந்து வியாழன்னு தமிழில் சொல்லுவாங்க. இந்த ஜூபிட்டர் கோள் வந்து நமது சூரிய குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய கோளாக இருக்குது. இந்த வியாழன் வந்து ஒரு வெற்று ஷெல்லாக இருந்ததுன்னா 1000 பூமிகளை வந்து உள்ளே பொருத்த முடியுமா? அந்த அளவுக்கு பெரிய ஒரு கிரகம் தான் இந்த வியாழன், ஜூபிட்டர். இந்த ஜூபிட்டர் வந்து ரொம்பவே பழமை வாய்ந்த ஒரு கிரகம். இது வந்து 4.5 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடியே சூரியனுடைய உருவாக்கத்திலிருந்து எஞ்சி இருந்த தூசி மற்றும் வாயுக்கள்ல இருந்து உருவானதாக சொல்கிறாங்க. இந்த வியாழன் சுமார் 88,695 மைல்கள், அதாவது 1,42,800 கிலோமீட்டர் விட்டம் கொண்டதாக இருக்குதாம். இது பூமியுடைய விட்டத்தை விட 11 மடங்கு கூடுதலாம். இதனுடைய அளவு பூமியினுடைய கன அளவை விட 1300 மடங்கு கூடுதலாக இருக்குதாம். இந்த ஜூபிட்டர் சூரியன்ல இருந்து 5வது கிரகம் மற்றும் சூரிய குடும்பத்தில் பெருசுன்னு பார்த்தோம். இது வந்து சூரிய குடும்பத்தில் எல்லா கோள்களையும் விட 2.5 மடங்கு கூடுதலாகவும் இருக்குதாம்.
இந்த ஜூபிட்டர், அதாவது வியாழன்னு பெயர் எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, பண்டைய ரோமானிய மதத்தில் முக்கியமான தெய்வம் வந்து வியாழனா அவங்க வழிபட்டுட்டு இருந்திருக்காங்க. அந்த பெயரில் இருந்து தான் இந்த வியாழன் வந்து வந்தது, உருவாகி இருக்குன்னு சொல்கிறாங்க. சூரியனுடைய முதல் கோள்கள்ல இருந்து வியாழன் உருவாகி இருக்குது. சூரிய குடும்பத்தில் ஆதிகால கட்டத்திலேயே அதன் உள்நோக்கிய இடம்பெயர்வும் மற்ற கிரகங்களினுடைய உருவாக்க வரலாற்றிலையும் பெரும் பகுதியை பாதிச்சிருக்கு. இந்த ஜூபிட்டருடைய உட்பகுதியில் உள்ள தொடர்ச்சியான சுருக்கம் வந்து சூரியன்கிட்ட இருந்து அந்த கிரகம் வந்து பெறுகிற வெப்பத்தை விட அதிக வெப்பத்தை உருவாக்குதான். இதனுடைய உள் அமைப்பு வந்து திரவ உலோக ஹைட்ரஜனின் வெளிப்புற மேண்டில் மற்றும் அடர்த்தியான பொருளின் பரவலான உள்மையத்தை கொண்டிருப்பதாக நம்பப்படுது. இந்த ஜூபிட்டரில் உள்ள கிரக வளையங்களின் மங்கலான அமைப்புனால சூழப்பட்டிருக்குது. இது மட்டும் இல்லாமல் சக்தி வாய்ந்த காந்த மண்டலத்தையும் கொண்டிருப்பதாக சொல்கிறாங்க. இந்த ஜூபிட்டருக்கு வந்து 95 நிலவுகள் இருக்குதாம். இது வந்து சர்வதேச வானியல் ஒன்றியத்தினால அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டிருக்குது. அடுத்தது நம்ம பார்க்க போகிற பிளானட் எதுன்னா சேட்டன். அதாவது இதை வந்து சனி கோள்னு சொல்லுவாங்க. சனி வந்து சூரியன்ல இருந்து 6வது கிரகம் மற்றும் நமது சூரிய குடும்பத்தில் 2வது பெரிய கிரகமாக இருக்குது. இது வந்து பனிக்கட்டி வளையங்களின் திகைப்பூற்ற அமைப்பினால் அலங்கரிக்கப்பட்டது இந்த கிரகம். இது வந்து ரொம்பவே தனித்துவமான ஒரு கிரகம். இந்த சேட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியத்தினால செய்யப்பட்ட ஒரு பெரிய பந்துன்னு சொல்லலாம். இந்த சேட்டன் பிளானட் வந்து சூரியனை சுற்றி வாரதுக்கு பூமியினுடைய 29.4 ஆண்டுகள் வந்து எடுக்குமா. இந்த சேட்டனுடைய மேல் வளிமண்டலம் வந்து மேகக்கூட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்குது. இந்த சேட்டன் பிளானட் வந்து அதனுடைய சுற்றுப்பாதையில் 146 சந்திரன்களை கொண்டிருக்குதாம். இது மற்ற கிரகங்களை விட கூடுதலாக இருக்குது. நிலவுகளின் அளவு பார்த்திங்கன்னா புதன் கிரகத்தை விட பெருசாக இருக்குமா. ராட்சத சந்திரன், அதாவது டைட்டன் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குமான்னா ஒரு விளையாட்டு அரங்கத்தை விட பெருசாக இருக்குமா. இனி இந்த சேட்டன் கிரகத்துடைய வெப்பநிலை எப்படி இருக்கும்னு பார்த்துடலாம். சூரியன்ல இருந்து இந்த சனி, அதாவது சேட்டன் வந்து பரந்த தூரமாக இருக்கிற காரணத்தினால வாயு ராட்சதத்தின் சராசரி மேற்பரப்பு வந்து வெப்பநிலை -178 டிகிரி செல்சியஸ் இல்லைன்னா -288.4 டிகிரி ஃபாரன்ஹீட்டில் இருக்குமா.
வியாழன் கிரகத்தை மாதிரியே இந்த சாட்டன் சனி கிரகத்துக்கும் வந்து மேற்பரப்பு கிடையாது. ஆனால் நீராவியின் தடயங்களை கொண்ட ஒரு வளிமண்டலமாக இருக்குது. இந்த சனிக்கோளின் கண்கவர் வளையங்கள் வந்து பெரும்பாலும் நீர்ப்பனியால் ஆனது. ஒரு புதிய ஆய்வின்படி இந்த சாட்டன் வளிமண்டலத்தில் வந்து மழை கூட பெய்கிறதா ஒரு பரவலான தகவலும் இருக்குது. இந்த சாட்டன் கிரகத்தில் வந்து மனிதன் வாழ முடியுமான்னு பார்த்தீங்கன்னா மனிதனுடைய வாழ்க்கையை அங்கே வந்து ஆதரிக்க முடியாதுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் சனியினுடைய சில நிலவுகள் வந்து வாழ்க்கையை ஆதரிக்கக்கூடிய நிலைமைகளை கொண்டிருப்பதா ஒரு கருத்து இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்க போகிற பிளானட் எதுன்னா யுரேனஸ். இந்த யுரேனஸ் வந்து மிகவுமே குளிர்ந்த மற்றும் காற்று வீசக்கூடிய கிரகமாக இருக்குது. இது வந்து மங்கலான வளையங்கள்னால சூழப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லை, 2 டஜன் சிறிய நிலவுகள் வந்து இதனுடைய சுற்றுப்பாதையில் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட 90 டிகிரி கோணத்தில் வந்து இது சுழலுமா. வில்லியம் ஹெர்ஷல்னு சொல்கிறவர் தான் முதன் முதலாக இந்த யுரேனஸை 1781வது ஆண்டில் கண்டுபிடிச்சிருக்காரு. யுரேனஸில் 27 நிலவுகள் இருக்குது. யுரேனஸில் வந்து வாயுக்கள் நிரப்பப்பட்டிருந்தாலும் அது வந்து ஒரு வாயு கோள் கிடையாது. யுரேனஸில் மீத்தேன் வாயு வந்து இருக்குதான். சூரியன்லேருந்து 7வதாக அமைஞ்சிருக்கிற இந்த யுரேனஸ் ஒரு பனி நிறைந்த கோளாக இருக்குது. யுரேனஸுடைய வெப்பநிலை பார்த்தீங்கன்னா சூரிய குடும்பத்திலே இதுவரைக்கும் அளவிடப்பட்ட மிக குளிரான வெப்பநிலைக்கான சாதனையை பெற்றிருக்குது. மிகவும் குளிரான -224 டிகிரி செல்சியஸ். நெப்டியூனின் வெப்பநிலை இன்னும் இதை விடையும் குளிராக இருக்குமா? நிச்சயமாக -214 டிகிரி சி அந்த லெவலில் இருக்கும். யுரேனஸ் வந்து அதையும் முறியடிச்சிருக்கு. ரொம்பவே குளிராக இருக்கும். சூரியன்லேருந்து அதுகளுடைய தூரத்துக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை. ஏன்னா அவ்வளோ வந்து குளிர் வந்து கூடுதலாக இருக்குது. இந்த யுரேனஸுடைய கலர் பார்த்தீங்கன்னா ஒரு நீல பச்சை நிற சாயல் வந்து இருக்கும். இந்த யுரேனஸ் வந்து மனிதன் வாழ்கிறதுக்கு ஏற்ற ஒரு கிரகமான்னு பார்த்தா கண்டிப்பாக இது வாழ்க்கைக்கு உகந்த ஒரு கோள் கிடையாது. இந்த யுரேனஸ் கோள் பூமி மற்றும் பிற கிரகங்களைப் போல எதிர் திசையிலேயே சுழன்றுட்டு இருக்குது. இந்த யுரேனஸ்னு உள்ள பெயர் வந்து கிரேக்கர்களுடைய தெய்வமான சொர்க்கத்தின் ஆரம்ப கால உயர்ந்த ஒரு கடவுளுடைய பெயராக இருந்திருப்பதா சொல்கிறாங்க.
இது வந்து ஜொஹான் எலர்ட் ஃபோர்டேன்னு சொல்கிறவரால் இந்த பெயர் வந்து முன்மொழியப்பட்டதாகவும் ஒரு கருத்து இருக்குது. கடைசியாக நம்ம பார்க்க போகிற கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா நெப்டியூன். இது வந்து வெளிப்புற சூரிய மண்டலத்தில் உள்ள 2 பனி கோள்களில் ஒன்று. இன்னொன்று யுரேனஸ்னு நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம். இந்த நெப்டியூன் கோளுடைய அடர்த்தி, அதாவது டென்சிட்டி பார்த்தீங்கன்னா பாறைகளில் கூட வந்து ஃபுல்லுமே ஐஸ், தண்ணி, அப்புறம் மீத்தேன், அமோனியா இந்த மாதிரி சூடான அடர்த்தியான திரவத்தினால ஆனதாக இருக்கும். அதனால் இந்த நெப்டியூன் பிளானட் வந்து ரொம்பவே டென்சஸ்ட் பிளானட்னு சொல்லலாம், ரொம்பவே அடர்த்தியானது. இந்த நெப்டியூனை வந்து ப்ளூ ஜியன்ட்னு சொல்லுவாங்க. எதுக்குன்னா இதனுடைய அளவும் பெரியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய நிறம் பார்த்திங்கன்னா ஒரு தெளிவான நிறம், ப்ளூ கலரில் இருக்கும். இது வந்து நம்ம சூரிய குடும்பத்துடைய வெளிப்புற கிரகம். இது வந்து யுரேனஸ், சனி, வியாழன் ஆகிய கிரகங்களுடன் இணைந்து ஒரு மாபெரும் கோள்களில் ஒன்றாக இணையுது. இந்த கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு பெரிய கிரகங்களாக இருக்குது. ரொம்பவே பிரமிக்க வைக்கிற அளவில் ரொம்பவே அழகான ஒரு கிரகம். நெப்டியூன் வந்து சூரியன்லேருந்து பூமியை விட 30 மடங்கு தொலைவில் இருக்குது. இது வந்து நம்ம வெறும் கண்களால் பார்க்க முடியாது. இந்த நெப்டியூன் பிளானட் வந்து 1846 கண்டுபிடிச்சதுல இருந்து 2011வது வருஷம் வரைக்கும் அது வந்து 165 வருடங்கள் அதனுடைய சுற்றுப்பாதையை நிறைவு செய்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரோமானிய மதத்தில் நெப்டியூன் முதல்ல சுத்தமான நீரின் கடவுள்னு ஒரு பெயர் இருந்திருக்கு. இந்த நெப்டியூனில் நம்ம தரையிறங்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஏன்னா இது வந்து மேற்பரப்பு வந்து ரொம்ப திடமானதாக இல்லையா. ஆனால் இது வந்து ஒரு டர்புலண்ட் கேஸஸ், அதாவது ஒரு கொந்தளிப்பு தன்மையுள்ள வாயுக்களும் தீவிர காற்றுகளாலும் நிரம்பி இருக்குது. இங்கே வந்து இந்த கிரகத்தினுடைய வளிமண்டலம் வந்து ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியத்தினால ஆனது. ரொம்பவே குளிர் நிறைந்த ஒரு இடமாக இருக்கும் மற்றும் உயர் அழுத்த நிலைமைகளுடன் இந்த நெப்டியூன் காணப்படுது. இப்போ இந்த சோலார் சிஸ்டத்துடைய முடிவுக்கு வந்தாச்சு. சூரிய குடும்பம் வந்து நம்ம எப்படி என்னெல்லாம் பண்ணுதுன்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ முடிவில் பார்த்தீங்கன்னா இதனுடைய மாஸ் வந்து 99% வந்து இருக்குது சோலார் சிஸ்டத்தில். இது ஃபுல்லுமே ஹைட்ரஜன், ஹீலியம், அது மட்டும் இல்லாமல் வெப்பநிலையும் அதிகமாக இருக்குது, வாயுவுடைய நிலைமையும் வந்து அதிகமாக இருக்குது.
ஸோ அதோடைய நியூக்ளியர் ரியாக்ஷன், அணுக்கரு எதிர் வினைகள் வந்து பார்த்திங்கன்னா நடைபெற்றுட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சூரியனும் வந்து அதனுடைய ஒளியை தொடர்ந்து வெப்பத்தை வந்து கொடுத்துட்ருக்குது. இந்த மாதிரி Solar System வந்து இயங்கிட்டு இருக்குது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சூரிய குடும்பத்தை பற்றி தெரிஞ்சிக்காதவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் தகவல்களை வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷனை ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். நன்றி.